நமஸ்காரம், நமஸ்காரம், மவ சிவ. தற்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த 10ஆம் வகுப்பு ரிசல்ட் வந்திருக்கு, +2 ரிசல்ட் வந்திருக்கு. ஒரு சாரர் அவருடைய உழைப்புக்கு ஏற்றாற் போன்று நல்ல மதிப்பெண்கள் பெற்றிருக்காங்க. ஒரு சாரர் உழைத்தும் சற்று மதிப்பெண்கள் எதிர்பார்த்தது போன்று கிடைக்கவில்லை. ஸோ அதற்காக என்னென்னு கேட்டால் நம்ம வருத்தப்படணுங்கிற அவசியம் தேவையில்லை. அடுத்த எக்ஸாமில் வந்து நாம் இன்னும் திறம்பட வேலை செஞ்சு மார்க் எடுத்துக்கலாம், தவறு எதுவும் கிடையாது. இதற்காக ஒரு சில நபர்கள் ரொம்ப டிப்ரெஸ்டு ஸ்டேஜுக்கு போயிடுறாங்க. ஒரு சிலர் வந்து சில மருந்து வகைகளை சாப்பிட்டுட்டு தன்னை மாய்த்து கொள்கிறார்கள். இது தேவை ஏற்படாது. ஒரு தோல்வி என்பது ஒரு மனிதனுக்கு ஊட்டச்சத்து போன்று. அடுத்தது இதை விட நல்ல மார்க் எடுக்கணும் அப்படிங்கிற காரணத்திற்காக 10 மீட்டர் தாண்ட வேண்டியவர் வந்து ஒரு 8 மீட்டர் தாண்டி இருக்கார் அப்படின்னா, ஒரு முறை ஃபவுல் ஆகுது அப்படின்னா அடுத்த முறை இன்னும் உத்வேகம் ஏற்பட்டு அந்த 10 மீட்டருக்கு பதிலாக அந்த லாங் ஜம்பில் அவர் 11 மீட்ரு 12 மீட்டர் தாண்டிடுறாரு. இது உலக நியதி. ஆகவே தோல்வி வந்துவிட்டது என்று ஒரு தவறான முடிவுகளுக்கு மாணவ மாணவிகள் செல்ல வேண்டாம் என்பது ஒரு தாழ்மையான கருத்து. அவரவருடைய உழைப்புக்கேற்றாற் போன்று, அவரவருடைய நம்பிக்கைக்கு ஏற்பார் போன்று அது நடந்து தீரும். ஒரு முறை கிடைக்கவில்லை, நடக்கவில்லை, முடியவில்லை என்பதற்காக மனசு உடஞ்சி போகணுங்கிற அவசியம் தேவை ஏற்படாது. ஸோ உங்களுக்கும் அந்த சித்தி புத்தி கணபதியோட அனுகிரகம் கண்டிப்பாக உண்டு. அந்த சரஸ்வதியோட அனுகிரகம் உண்டு, அந்த மகாலட்சுமியோட அனுகிரகமும் உண்டு. ஸோ இது எல்லாமே வளரக்கூடிய வயதுகள், வாழக்கூடிய வயதுகள், சாதனை படைக்கக்கூடிய ஒரு வயது. இந்த வளரக்கூடிய வயது, வாழக்கூடிய வயது, சாதனை படைக்கக்கூடிய வயதில் போய் ஒரு சின்ன ஒரு கல் பட்டுருச்சு, சின்ன தோல்வி ஏற்பட்டுருச்சுன்னு சொல்லி அந்த முன்னேற்றத்தை விட்டு வெளியில் தயவு செய்து வர வேண்டாம். எப்பயுமே தோல்வி ஒரு முதற்படியாக நீங்கள் எடுத்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வெற்றி வாய்ப்பு என்பது வெகு அருகாமையில் இருக்கிறது அப்படின்னு நினச்சி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சனமும் நாம் இறைவனை பிரார்த்தனை செய்துவிட்டு நாம் முயற்சிப்போம், வெற்றி அடைவோம். அன்புடன் டாக்டர் ஏஎஸ் mahasreerajhan, மவ சிவ.